ஹாய், இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பின் உருவாக்கம் பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பூர்ண ஸ்வராஜ் எந்த நாளில் கொண்டாடப்பட்டது? 1930 ஜனவரி 26. 389 உறுப்பினர்களை கொண்ட இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் எப்போது உருவாக்கப்பட்டது? ஆன்சர் is 1946. 1946ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தின் தலைவர் யார்? ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தில் பெண் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? 15 பேர். 7 பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் டாக்டர் அம்பேத்கர். 7 பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு 1946 டிசம்பர் 9. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை டாக்டர் அம்பேத்கர். எத்தனை நாடுகளை முன்மாதிரியாக கொண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது? 60 நாடுகள். அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன? 2000 திருத்தங்கள். அரசியலமைப்பு சட்டம் தயாராக எடுக்கப்பட்ட காலம் 2 ஆண்டுகள் 11 மாதங்கள். 1949 நவம்பர் 26 அன்று முடிவடைந்தது. அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? முகப்பு உரை. அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானது? 64 லட்சம். கைஸ், இந்த கொஸ்டின் எல்லாத்தையுமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாம்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இதிலிருந்து எப்படியாவது ஒரு கொஸ்டினாவது வந்துடும். இதோட பார்ட் 2 அடுத்த வீடியோவில் வரும். இது எல்லாமே சோசியல் சயின்ஸ் இந்திய அரசியலமைப்பை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட கொஸ்டின்ஸ் தான். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா like, share and comment, subscribe பண்ணுங்க. Thank you.